ஆதி விநாயகர் கோவிலுக்கு கலசம், கும்பாபிஷேகம் பொருட்கள், யாகத்துக்கு தேவையான பொருட்கள், ஐயருக தங்கியிருந்த ரூமு, பட்டவன் கோவில் அருகில் சாப்பாடு, பட்டவன் கோவில் ஸ்டோர் ரூமில் பொருளெல்லாம் வச்சுருக்காங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு மீதி பொருளை அவங்களே பார்சல் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. நம்ம பட்டவன் கோயில் ஸ்டோர் ரூமில் தான் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆதி விநாயகர் கோவிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே தான் இறக்கி வச்சுருந்தாங்க. மல்லீஸ்வரன் என்னுடைய பாதுகாப்பில், கோகுல் பாதுகாப்பில், வக்கீலோட பாதுகாப்பில் ஐயருங்களுடைய தேவைகளை எடுத்துக்கிட்டு மீதியெல்லாம் அங்கே இருந்துச்சு. போகும்போது எல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அவங்களுடைய வாகனம் வந்துருச்சு. அதில் எல்லாம் எடுத்து ஏற்றிட்டு போகிறாங்க பாருங்கள். யாகம் வளர்க்கும் போது போட்ட பொருள் போக மீதி இருக்கிற பொருளை அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்களாமா, அது ஐதீகமாக.
அனைத்து விதமான மூலிகை பொருட்களும் வஸ்திரங்களும் பாத்திரங்களும் மூங்கில் கூடைகளும் பலகக்கட்டைகளையும் பூஜை பொருட்களையும் எடுத்து செல்கிறார்கள். அது அவர்களுக்குத்தான் சொந்தமாம். சிறப்பாக பூஜை முடிந்து கும்பாபிஷேகம் முடிந்து கழுகு வர வந்து கோவிலை சுற்றி சென்றதாக தகவல் கொடுத்தார்கள். சீரும் சிறப்புமாக செய்து கொடுத்த ஐயர்மார்களுக்கு வணக்கம், நன்றி.
பட்டவன் கோவில் ஸ்டோர் ரூம். யாகத்துக்கு வாங்கின பொருளெல்லாம் மிச்சம் இருக்கிறத அவங்களே எடுத்துகிட்டு போவாங்களாமா. மலையாளசாமி கோயில் பூசாரி கூட இருக்கார் பாருங்க. கோகுல் சொல்லி மலையாளசாமி கோயில் பூசாரி வந்திருக்காரு. அவர் இருக்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அது அவங்க எடுத்துகிட்டு போகிற வழக்கமாமா. பூஜை முடிஞ்சு எல்லாம் கிளம்பிட்டாங்க. வணக்கம், வணக்கம், மிக்க நன்றி, வணக்கம்.